தமிழகத்தில் புகழ்பெற்ற அம்மன் ஆலயங்களில் ஒன்றான karur தேர்வீதி அருள்மிகு ஸ்ரீ மாரியம்மன் ஆலயத்தில் ஆண்டுதோறும் வைகாசி திருவிழா சிறப்பாக நடைபெற்று வருகிறது. இந்நிலையில் நேற்று தொடங்கிய வைகாசி விழாவின் முக்கிய நிகழ்வாக காலை கம்பம் வழங்கும் நிகழ்ச்சியை தொடர்ந்து நேற்று மாலை மாரியம்மன் ஆலயத்திலிருந்து கம்பம் அமராவதி ஆற்றுக்கு சென்று அங்கு கம்பத்திற்கு மஞ்சள் நீர், பால் உள்ளிட்ட பல்வேறு வாசனை திரவியங்களால் சிறப்பு அபிஷேகம் நடைபெற்று தொடர்ச்சியாக கம்பத்திற்கு வேப்பிலை கட்டி பல்வேறு வண்ண மாலைகள் அணிவித்த பிறகு கோவில் பூசாரி கம்பத்தை தோளில் சுமந்தவாறு மேளதாளங்கள் வான வேடிக்கையுடன் அமராவதி ஆற்றிலிருந்து புறப்பட்ட mariamman kambam கருப்பாய் கோவில் தெரு, வாசுகி மகால், கச்சேரி பிள்ளையார் கோவில் உள்ளிட்ட முக்கிய வீதிகள் வழியாக ஆயிரக்கணக்கான பக்தர்கள் முன்பின் செல்ல ஆரவாரத்துடன் கம்பம் அசைந்து அசைந்து தேர்வீதி அருள்மிகு மாரியம்மன் ஆலயம் வந்தடைந்தது. mariamman kambam வருகையை ஒட்டி வழியெங்கிலும் ஏராளமான பக்தர்கள் தீர்த்துக்குடம் மற்றும் தேங்காய் பழம் எடுத்து நேர்த்திக்கடனை செய்தனர். அதனைத் தொடர்ந்து மாரியம்மன் ஆலய நுழைவாயிலில் கம்பம் நடும் விழா சிறப்பாக நடைபெற்றது. ஆண்டுதோறும் வைகாசி மாதம் திருவிழாவை முன்னிட்டு karur மட்டுமல்லாது பல்வேறு ஊர்களிலிருந்து லட்சக்கணக்கான பக்தர்கள் மாரியம்மன் ஆலயம் வருகை புரிந்து சுவாமி தரிசனம் செய்தனர். அதைத் தொடர்ந்து நேற்றிரவு 10 மணி வரை கம்பத்திற்கு பக்தர்கள் தீர்த்தம், பால்குடம் ஊற்ற அனுமதிக்கப்பட்டுள்ளது. அதன் தொடர்ச்சியாக இனி நாள்தோறும் காலை 5 மணிக்கு நடை திறக்கப்பட்டு சிறப்பு அபிஷேகம் நடைபெற்ற பிறகு கம்பத்திற்கு பக்தர்கள் வேண்டுதலை நிறைவேற்றும் விதமாக பால், மஞ்சள் நீர் உள்ளிட்ட நேர்த்திக்கடனை செய்ய ஆலய நிர்வாகத்தினர் ஏற்பாடுகளை செய்துள்ளனர். புகழ்பெற்ற அருள்மிகு ஸ்ரீ மாரியம்மன் ஆலய கம்பம் விழாவை முன்னிட்டு karur நகர போலீசார் 200க்கும் மேற்பட்டோர் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டிருந்தனர்.